சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே 44 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதால் மக்கள் பொது போக்குவரத்தை அதிகமாக பயன்படுத்துவதால் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜெய்சங்கர். ஜெய்சங்கர், தற்பொழுது பொது போக்குவரத்திற்கு அதிகமான மக்கள் செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அங்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கு மக்களுக்கு, விவரங்கள் என்ன?
அதாவது இரண்டாவது வாரமாக சென்னை கடற்கரை முதல் தாம்பரம் வரையிலான இரும்பு பாதை பராமரிப்பு பணிகளுக்காக தென்னக ரயில்வே 44 புறநகர் ரயில்களை ரத்து செய்துள்ளது. இதனால் இன்று கடைசி ரயிலிலே கூட்டம் அலைமோதியது. அதனை அடுத்து 10:30 மணிக்கு மேல் அங்கிருந்து ரயில் பயணிகள் குறிப்பாக GST சாலைக்கு இரு மார்க்கத்திலும் அந்த பொது போக்குவரத்தான பேருந்து, ஆட்டோ உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் ஏறி செல்லும் நிலைகளை இங்கு காண முடிகிறது. இதனால் ஒரு ரயிலில் அதிக அளவு பயணிகள் செல்லும் நிலையில் அவர்கள் ஒரே நேரத்தில் GST சாலைக்கு இரு மார்க்கத்தில் பயணம் செய்தால் இங்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அந்த நெரிசலுக்கு என்ன காரணம் என்றால் இந்த பயணிகள் கூட்டம் அதிகமாக உள்ளது. மேலும் அதுக்காக மாநகர பேருந்துகள் கூடுதலாக இயக்கப்பட்டு போக்குவரத்து போலீசார் மற்றும் போலீசாரும் சீர் செய்யும் பணியில் இருந்தாலும் அவர்கள் ஏறி செல்லும் நேரம் அதிகமாக உள்ளது. ஒவ்வொரு பயணிகளும் ஒரு ஒரு பேருந்துகளில் ஏறி செல்லும், அவை நின்று செல்லும் நேரத்தில் அதிக நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் இரு மார்க்கத்திலும் கடும் போக்குவரத்து நெரிசல் காணப்படுகிறது. காலை 10:05 முதல் பிற்பகல் 2:30 வரை இந்த ரயில்கள் 44 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதால் சென்னை கடற்கரை, தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு, திருமால்பூர் ஆகிய மார்க்கங்களில் முழுவதும் இந்த 44 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரு 7 ரயில்கள் மட்டும் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு மார்க்கமாக குறிப்பிட்ட இடைவெளியில் ரயில்கள் இயக்கப்படும் என தெரிவித்து அதனை இயக்கி வருகிறது. இது பிற்பகல் வரை இதே நிலை தாம்பரம் ரயில் நிலையத்திலும் சரி, அதே போல் GST சாலையிலும் சரி கடும் நெரிசல் காணப்படும் என தெரிகிறது.
நன்றி ஜெய்சங்கர், தகவல்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.